Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி சூப்பரான காடை கிரேவி எப்படி காரசாரமாக செய்யலான்னு பார்க்கலாம். நான் கடையிலேருந்து 3 காடை வாங்கியிருக்கேன். நான் ஏற்கனவே கட் பண்ணியே வாங்கிட்டேன். நீங்கள் முழுசாகவும் செய்யலாம். இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான மசாலா பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். இதை லைட்டாக நம்ம வறுக்கணும். மிளகு, சோம்பு, சீரகம், பட்டை, லவங்கம் அதெல்லாம் உங்களுக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. பாருங்கள், தனியா இதெல்லாம் லோ ஃப்ளேமில் கலர் கொஞ்சம் மாறுற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேமில் இருக்கட்டும். இது ஒரு வித்தியாசமான முறையில் ஹோட்டல் ஸ்டைலில் இது ரொம்ப நல்லாவே இருக்கும். காரசாரமாக இருக்கும். காடை உடம்புக்கு ரொம்ப நல்லது. சாதாரணமாக பிள்ளைங்கள்லாம் சிக்கன் தான் விரும்புவாங்க. இந்த மாதிரி செய்து கொடுங்க, காடை செய்து கொடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லா லோ ஃப்ளேமில் கலர் மாறுற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும், இதை எடுத்துடலாம் ஒரு பிளேட்டில். அடுத்து இதே பேனில் கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து இஞ்சி, பூண்டு, காஞ்ச மிளகாய் ஒரு துண்டு இஞ்சி எடுத்துக்கலாம். ஒரு 8 பல் பூண்டு, ஒரு 5 காஞ்ச மிளகாய் எடுத்துக்கலாம். நம்ம மிளகாத்தூள் சேர்க்க போகிறதில்ல. பாருங்கள், இதையும் நல்லா லோ ஃப்ளேமில் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். காரம் வந்து உங்கள் விருப்பம்தான். நான் 5 காஞ்ச மிளகா சேர்த்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. லோ ஃப்ளேமில் நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து ஆற வச்சு நம்ம அரைக்க போகிறோம் இதை. அடுத்து இதை எடுத்து வச்சுக்கலாம், ஆறட்டும். அடுத்து ஒரு அடிகனமான ஒரு ஹெவி பாட்டம் ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரியட்டும். 150 கிராம் சின்ன வெங்காயம் நல்லா கட் பண்ணி எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் நீங்கள் சேர்த்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது. இது நல்லா கோல்டன் ப்ரௌனாக நல்லா நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம், வதக்கிக்கலாம் நல்லா. இப்போது 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே இஞ்சி பூண்டெல்லாம் நம்ம வறுத்து வச்சுருக்கோம், அதை அரைச்சிக்கணும். நம்ம இதில் இஞ்சி பூண்டு சேர்க்க போகிறதில்ல, ஏன்னா அப்பயே அரைச்சிட்டோம் நம்ம. பாருங்கள், இப்போது இதை வறுத்து வச்சுருக்கோம்ல, இதெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் வந்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து நம்ம அழகாக விழுதாக அரைச்சிக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம் ஒரு 1/4 டீஸ்பூன். இந்த அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். எவ்வளோ உங்களால் அரைக்க முடியுமோ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம், கிளறி விட்டுக்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட் ஒரு வித்தியாசமான முறையில் இருக்கும். இப்போ காடையும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் நல்லா ஒரு 2 நிமிஷம் அப்படியே இந்த மசாலாவில் இந்த காடை நல்லா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். உப்பும் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இது. இப்போது அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்து அலசி அதை சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். உங்களுக்கு குழம்பு மாதிரி வேணும்னா தேவையான அளவு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு அதெல்லாம் பார்த்துக்கோங்க. இப்போது நம்ம மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் நம்ம வேக வைக்கலாம். சில நேரத்தில் 20 நிமிஷம் கூட ஆகும். அப்படியே இது குக் ஆகட்டும், அப்படியே வேகட்டும். இது மூடி போட்டு பாருங்கள். இன்னும் நீங்கள் திக்காக கூட நீங்கள் இது பண்ணலாம். உங்களுக்கு குழம்பு மாதிரி வேணும்னாலும் அப்படியே சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. கொத்தமல்லி தழை சேர்த்து இறக்கிடலாம். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.